இந்த நான் இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி தான் பாருங்கள், செருப்பு ஒருத்தர் பிஞ்சு போச்சு கீழே, அப்படியே கயிறு போட்டு கட்டுறாரு பாருங்க. அதான் அப்படியே பார்த்து நான் கண்ணு தண்ணியாக விட்டேன். ஏன்னா நான் சின்னவனாக இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து இதே மாதிரி செருப்பு பிஞ்சு போய் பின்னாடி கயிறு கட்டி போட்டிருக்கிறாரு. காட்டு விவசாயி தான் அப்பா. நானும் என் செருப்பு பிஞ்சு போய் சென்னைக்கு வேலைக்கு போகும்போது செருப்புலாம் பிஞ்சு போய் தச்சு தச்சு போட்டுக்கிட்டே இருப்பேன். என்னை வேலையில் சேர்த்து விட்ட உறவுக்காரர் வந்து சம்பளம் மொதல் வேலையில் சேர்த்து விட்டு சம்பளம் வாங்குறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என்னை பார்த்தாரு, சொன்னார், ஃபஸ்ட்டு செருப்பு மாற்றுப்பா அப்படின்னாரு. எனக்கு அப்படியே ரொம்ப மனசு கஷ்டமாச்சு. சொல்லி 25-30 வருஷம் ஆச்சு, இருந்தாலும் ஞாபகம் இருக்குது. பாவம், ஒரு எம்எல்ஏ வந்து எம்எல்ஏ ஆனதும் 500 to 1000 கோடி சம்பாதிக்கணுமா, சம்பாரிச்சுவாங்களாம், சம்பாரிச்சுட்டா வெளியே வரணுமா, அதுக்காகத்தான் ஆகிறாங்களாம். பாவம், இந்த மாதிரி பாமர மக்கள் இல்லாமை, இயலாமை, முடியாமை, தெரியாமை இப்படியே தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து பாவம், இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நினச்சி பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் அப்பாவை நினச்சிக்கிட்டேன் இது மாதிரி இருக்கும்போது. பாமர மக்கள் பாமர மக்கள் பாவம் தான். இருக்கிறவங்க இருப்பாங்க, இல்லாதவங்க இல்லாமலே இருந்துகிட்டே இருப்பாங்க.